ஆ வணக்கம். இன்றைக்கி தேக்கு மரம் தேக்கு மரம் மருதாம்பு முறையில் வளர்கிற விதம், அதில் என்னென்ன இன்னல்கள், என்ன விலைக்கு வந்து விற்பனை செய்தாங்க, அதை பற்றி தான் நம்ம விளக்கம் வந்து கொடுக்க போகிறோம். இந்த தேக்கு மரம் வந்து எல்லாமே சுமார் ஒரு பதினேழு வருடம் மரமான தேக்கு மரம். இது எதுவுமே பிளான் பண்ணி இந்த தேக்கு மரம் வந்து நடவு பண்ணவே இல்லை. ஒரு தற்செயலாக நடவு பண்ணதை, தற்செயலாக நடந்ததுன்னா ஒரு கோயில் விசேஷத்துக்கு போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல கன்றுகளை பார்க்குறாங்க. அந்த கன்றுகளை வாங்கிட்டு வந்து எங்கள் பகுதியில் புரட்டாசி மாதம் வந்து மிளகாய் செடி நடுவோம். மிளகாய் செடி நடுற நடவு பண்ணுற வாய்க்கால் ஓரத்தில் வந்து நட்டுட்டாங்க. மழையிலையும் அந்த மிளகாய் செடிக்கு போகிற தண்ணியிலையும் அதுலேயே வ நல்லா வளர்ந்துருச்சு. அப்போ இவங்களுக்கு இடைவெளி வந்து சரியாக வந்து வைக்கலை. எட்டு அடி வச்சுருக்காங்க, பத்து அடி வச்சுருக்காங்க, பன்னெண்டு அடி இடைவெளியும் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடைவெளி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்க பராமரிப்பு கவாத்தும் ரெகுலராக வந்து பண்ணலை. பராமரிப்பு பண்ணாமல் இருந்து அதுவும் ஒரு காரணம். ரகங்களையும் சரியாக தேர்வு பண்ணாமல் இருந்ததுனாலையும் ஒரு காரணம். இவங்க மொத்த மரத்தோட மரம் என்ன விலைக்கு விற்பனை செய்தாங்கன்னா, பதினேழு வருட மரம், பதினைந்து மரம் ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்காங்க. அப்போனா பார்த்துங்க எவ்வளோ விலை குறைவுன்னு. என்ன காரணம்னா, அவங்க நேரடி விற்பனை செய்யவே இல்லை. மரம் அறுக்கிற வியாபாரி கொடுத்துருக்காங்க. மரம் அறுக்கிற வியாபாரி வந்து வாங்கி அவங்க வந்து இன்னொரு சாமான்களுக்கு தான் விற்பனை செய்வாங்க. அதாவது அவங்க வந்து கட்டை போட்டு இன்னொரு இடத்துக்கு கொடுப்பாங்க. அதை மொத்தம் கை மாறி மாறி போகும்போது வந்து விலை வந்து குறைவாக வந்து விற்பனை செய்திருக்காங்க. அதுபோக ரகமும் இந்த தேக்கு மரம் எல்லாமே நல்லாவும் உயரமும் சரியாக பாயலை. பொதுவாகவே தேக்கு மரம் வந்து செம்மண் சரளையில் மிக மிக சிறப்பாக வந்து வளரும். இந்த தேக்கு மரத்தை வந்து சரியாக பராமரிப்பு செய்து பண்ணாங்கன்னா மிக மிக நல்ல லாபம் வந்து கிடைக்கும். ரகத்தை கரெக்டாக செ செலக்ட் பண்ணியிருந்தேன். அதுபோக இது மருதாம் முறையில் எத்தனை பர்சன்டேஜ் மரம் வந்து வந்திருக்குன்னா, வெட்டிய எல்லா மரங்களுமே மருதாம் முறையில் வள வளரலை. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மரம் தான் மருதாம் முறையில் வந்து வளர்ந்துருக்கு. அது.